இன்ன வரைக்கும் உட்கார வச்சு கூட்டிட்டு வந்தேன்ல, நான் நின்னுட்டே.
இல்ல எல்லாத்தையும் கேட்டேன்.
பொண்ணு இதுதான் பொண்ணு. ஏன்னா அது சோறு காய்ச்ச தெரியாது, தண்ணி தூக்க தெரியாது, எல்லா வேலையும் நீங்க தான் பண்ணிக்கணும். ஏன்னா கட்டி போற ரேட்டு நீ தான் காய்ச்சிக்கணும். அப்படின்னு அப்படின்னு உன் மகன் சொல்லணும், நீ சொல்ல. துணிமணி மொத கரையும் துவச்சி கொடுக்குறது உன்னோட பொறுப்பு.
எனக்கு சம்மதம்மா, நீ பொண்ணு கொடுத்தா மட்டும் போதும்.
பொண்ணு பிடிச்சிருக்குல்ல, மாப்பிள்ளை பிடிச்சிருக்குதா? பிடிச்சிருக்குதா? எல்லா சாரையும் கேட்குற மாதிரி சொல்லணும். ஏன்னா நாளைக்கு நாங்கள் போய் அங்கே தாலி கட்டினோன்னா எனக்கு பிடிக்கணும்னு சொல்லக்கூடாது. இப்பயே எல்லா இதுவும் இப்பயே சொல்லிடணும்.
எதுவும் பேசக்கூடாது.
ஏன்னா இப்ப எப்படி
அவனுக்கு சோறு நீ தான் காய்ச்சி போடணும். ஆனா நான் சொல்லணும்ல, அப்புறம் அந்த பிள்ளாட்ட அப்புறம் நீ சொல்றது இல்லையா? அவங்க சொன்னாங்க நான் காய்ச்ச மாட்டேன்னு அங்க வந்து அவங்க சொல்லி விட்டாங்க. நான் காய்ச்ச முடியாது, நீ தான் காய்ச்சி வைக்கணும், பாவாடை துவைக்கணும்னா துவைக்க முடியுமா?
எல்லாமே துவைச்சு கொடுக்கணும்.
ஏம்மா, அதெல்லாம் நீ செஞ்சிருவீல்லம்மா. சோறு காய்ச்சணும், துணிமணி துவைக்கணும், எல்லா வேலையும் செய்யணுமா?
அது சமப்படுத்தா நீங்க வந்திருக்கீங்க. இப்ப அது
உரமுறையார் சந்தனம் வைக்கலாமா? உரமுறையார் சந்தனம் வைக்கலாமா?
பொண்ணு கொடுக்குற உறுதி.
சிந்திட்டு போங்க, சிந்திட்டு போங்க. அப்புறம் என்ன சிந்திட்டு தானே வராங்க? கண்ணு தெரியுதா தெரியலையா?
Tharma Sathya சேனலை ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
இன்ன வரைக்கும் உட்கார வச்சு கூட்டிட்டு வந்தேன்ல, நான் நின்னுட்டே வந்தேன்ல.
போடா.
அழுகிற போறேன், இங்க வந்து நீ அழுக வச்சிருவாத.
நம்ம வீட்டுக்கு வந்து
நம்ம வீட்டுக்கு.
அழகரே, நம்ம வீட்டு பொண்ணு கேட்டு
பொண்ணு கேட்டு நிச்சயம் பண்ணிட்டு போகலான்ட்டு வந்துருக்கு.
நிச்சயம் மட்டும் பண்ணீங்களா?
பொண்ணு நிச்சயம் பண்ணிட்டு பர்சம் போட்டு போகலாம். ஆமாம்.
இந்த பொண்ணு பிள்ளை கூப்பிடுங்கப்பா.
வாங்கம்மா, டயாரிச்சு கூப்பிட்டு வாங்கம்மா.
மாப்பிள கொஞ்ச நேரம் உட்காரு மாப்பிள, அங்க பொண்ணு இப்ப
உட்காரு, உட்காரு, உட்காரு.
இல்ல இல்ல கூப்பிடவே இல்லை. இங்க இருந்து கூப்பிட்டா அங்க இருக்காம வாங்க. அதுக்கு மாப்பிள்ளை வராங்க, கேட்டுருவோம்.
ரெண்டு மாமைக்கு ரெண்டு பேர் இருக்காங்க.
நம்ம எல்லாத்துக்கும் சமாதானம்.
அவருக்கு அவர் இன்னொருத்தர் அவரையும்
அப்படியே சித்தம் பெரியப்பன்னு ஒரு வார்த்தை சொல்லிடுவோம். எங்க அவங்கெல்லாம் சொல்ல சொல்லுங்க. ஏன்னா எங்களை கேட்கலாம் உங்களை கேட்கன்றாங்க. எங்க பொண்ணு கேட்டு வந்திருக்காங்க. ஏன்னா ஏன்னா ஒவ்வொருத்தர் கேட்காம விட்டோம்னு சொல்லி ஒரு இது.
எல்லாத்தையும் ஒரு தட்டு தட்டுறா.
பொண்ணு மாப்பிள்ளை
இந்த பொம்பளை மாப்பிள்ளையோட அவங்க அம்மா
எங்கிட்ட
ஆள் தெரியல, மாப்பிள்ளையோட அவங்க அம்மா ஆள் தெரியல. ஆமாப்பா.
அதை நாம அப்புறம் கடந்துக்குவோம். ஐயா, பொண்ணு இதுதான் பொண்ணு.
இல்ல எல்லாத்தையும்
ஏன்னா அது சோறு காய்ச்ச தெரியாது, தண்ணி தூக்க தெரியாது, எல்லா வேலையும் நீங்க தான் பண்ணிக்கணும். ஏன்னா நாளைக்கு இதை பண்ணலாம் அதை பண்ணலாம்னு சொல்ல சொல்லிடக்கூடாது. இப்பயே சொல்றது இதுதான். ஏன்னா உனக்கு சந்தேகப்பட்டா என்ன வேணா கேட்டுக்க. ஏன்னா சோறாக்க தெரியாது, தண்ணி தூக்க தெரியாது, குத்த தெரியாது.
இன்னும் இப்ப கேட்டுக்கிறதா அப்புறம் வந்து அது இப்படி இப்படிலாம் வந்துடக்கூடாது. என்ன கேட்கணுமோ இப்ப கேட்டுக்குங்க.
உனக்கு எப்படி சம்மதம்?
சரிம்மா, கட்டி போறோம்.
கட்டி போற ரைட்டு.
தண்ணி சோறு நீ தான்
நீ தான் காய்ச்சிக்கணும். அப்படி.
அப்படின்னு உன் மைண்ட் சொல்லணும், நீ சொல்ல. என்ன எல்லா இதுவுமே உன்னோட பொறுப்பு தான். துணிமணி மொதக்கரையும் துவச்சு கொடுக்குறது உன்னோட பொறுப்பு தான்.
ஐயா மாப்பிள சம்மதமா?
அதெல்லாம் சரியான.
ஏய் என்னம்மா? ஏய் நீ சும்மா இருமா, நீ பேசாத. என்னய்யா சம்மதமா?
எனக்கு சம்மதம்மா. நீ பொண்ணு கொடுத்தா மட்டும் போதும்.
பொண்ணு பிடிச்சிருக்குல்ல? பொண்ணு பிடிச்சிருக்குல்ல?
பொண்ணு பிடிச்சதுனால தான் உங்க வீட்டுக்கு வந்திருக்கேன்.
ஆ ரைட்டு. மாப்பா அங்கிட்டு திரும்பி சொல்லு. மாப்பிள்ளை பிடிச்சிருக்குதா? பிடிச்சிருக்குதா? எல்லா சபையும் கேட்குற மாதிரி சொல்லணும். ஏன்னா எங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா பிடிச்சிருக்குன்னு சொல்லிடு. ஏன்னா நாளைக்கு நாங்க போய் அங்க தாலி கட்டினா எனக்கு பிடிக்கணும்னு சொல்லக்கூடாது. இப்பயே எல்லா இதுவும் இப்பயே சொல்லிடுறேன்.
எதுவும் பேசக்கூடாது.
ஆளுங்க எல்லாரும் கேட்குற மாதிரி சொல்லு.
ஏன்னா இப்ப எப்படி
அவனுக்கு சோறு நீ தான் காய்ச்சி போடணும். ஆனா நான் சொல்லணும்ல அப்புறம் அந்த பிள்ளாட்ட அப்புறம் நீ சொல்றது இல்லையா? அவங்க சொன்னாங்க நான் காய்ச்ச மாட்டேன்னு அங்க வந்து அவங்க சொல்லி விட்டாங்க. நான் காய்ச்ச முடியாது, நீ தான் காய்ச்சி வைக்கணும், பாவாடை துவைக்கணும்னா துவைக்க முடியுமா?
எல்லாமே துவைச்சு கொடுக்கணும்.
ஏன்னா மாப்பிள ஏய்
ஏம்மா, அதெல்லாம் நீ செஞ்சிருவீல்லம்மா. சோறு காய்ச்சணும், துணிமணி துவைக்கணும், எல்லா வேலையும் செய்யணுமா?
அது சமப்பட்டு தான் நீங்க வந்திருக்கீங்க. இப்ப அதான் கேட்டீங்க.
அந்த பிள்ளை ஒரு வார்த்தை சொன்னா தானே எங்களுக்கு திருப்தியா இருக்கும்.
அது என்ன என்ன கேட்க வேண்டிய கேள்வி இருக்கு.
ஆ சரி சத்தம்
எங்க பிள்ளைகளுக்கு அதெல்லாம் சொல்ல வேண்டியதில்ல, அதுகளை செஞ்சுக்கிறேன். மற்ற வேலையை பார்ப்போம்.
சரி சரியா சரியா.
நாங்க கேட்டுக்கு ரிப்பீட் அடிக்கிறோம் மாப்பிள.
இல்லையா அதையும் கேட்கணும் அப்புறம் அதான் கேட்கணும்.
பாப்பா
இந்த பூ எடுத்து வச்சுக்கோங்க சாமி. பூ எடுத்து பூ எடுத்து.
யாருமா நாத்தனாக்காரப்புல பூ எடுத்து கொடுமா.
ஏம்மா, கொஞ்சம் லேட்
டக்கு டக்கு டக்குன்னு வேலையை முடிக்கணும்.
சீக்கிரம் வரணும். டைம் கொஞ்சம் இருந்தாலும் சீக்கிரம் வாங்க.
நம்ம சொல்றதை கேட்கறாங்களா? என்ன விரட்டுறாங்க?
பொண்ணு பொண்ணு கேட்டு வந்திருக்காங்க. இருந்து பொண்ணு கேட்டு வந்திருக்காங்க நம்ம வீட்டுக்கு. நம்ம பொண்ணை கொடுக்கலாமான்னு கேக்குறாங்க. உங்களுக்கு சம்மதமா?
அடுத்த ஆள் பாருங்க.
யார் இருக்காங்களா?
ஊருக்காரங்க நீங்க ரெண்டு பேரும் தான் கூப்பிட்டு கேட்கணும்.
எங்களுக்கு தெரியாத ஆளுகளை கூப்பிட்டு.
அந்த ஊருக்கார
பொண்ணுக்கு என்ன வேணும்? பொண்ணுக்கு நீ என்ன வேணும்? சரி, கொடுக்கலாம்ல. யார் யாருங்க வேலை இருக்காங்களா? ரைட்டு. அப்புறம் கேட்கலன்னு சொல்லி குறை சொல்லிக்காதீங்க. என்ன கேட்கணும்னு குறை வரக்கூடாது.
ஏன்னா கேட்கலன்னு சொல்லி குறை வந்துடக்கூடாது.
ஏமா பெரியம்மா எப்படிமா?
அக்கா மை அக்கா மைங்க ரெண்டு மூணு பேர் இருக்காங்க.
ஐயா பொண்ணு கேட்டு வந்துக்கா வேண்டாம் வந்துக்கிறாங்க. எப்படி கொடுக்கலாம்ல?
நம்ம நம்ம வகையில இருக்கிற ஏதாச்சும் கேட்டுக்கோ.
எல்லாத்தையும் ஒரு வார்த்தை கேட்டுக்க. ஒரு லைன்ல மூணு ஆளை கேட்டுக்க.
யாரும் உரமா மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க, பொண்ணு வீட்டுக்காரங்க எல்லாத்துக்கும் சம்மதம் தானே? இரு வீட்டுக்காரங்க சம்மதமா? ஆ, நீ யாரா கூப்பிட்டு போட்டு போட்டு ஐயா வரமா கேட்டுக்கோ.
ஏன் அவரு
என்னடா இப்படி அடிச்சுட்டு இப்படி அழுது?
பொண்ணு கொடுக்கறது உறுதி.
இப்ப தெரிஞ்சுட்டு அடுத்து தெளிவாயிக்க.
கல்யாணம் முடிச்ச ஒரு அஞ்சு பிள்ளை வரணும்.
கல்யாணம் முடிச்ச உடனே ஒரு அஞ்சு பேர் நின்னுங்கம்மா. பொண்ணோட வாங்க.
பொண்ணோட சேர்த்து அஞ்சு. பொண்ணோட சேர்த்து அஞ்சு.
பொண்ணோட சேர்த்தா பொண்ணு இல்லாம அஞ்சா?
இல்ல பொண்ணோட சேர்த்து
பொண்ணோட சேர்த்து அஞ்சு.
பொண்ணு ரெடியாச்சாப்பா? பொண்ணோட
வந்துருச்சு.
ஆ, ஒரு அஞ்சு பேர்.
மாலை போடு முதல்ல.
போலாம், போலாம், அப்படியே போலாம்.
பின்னாடி சேலையை தூக்கி விட்டுக்கிறா, சேலையை தூக்கி.
பின்னாடி போகாத, திரும்பி போ.
போகாம அப்படியே திரும்பி வந்துரு. எங்க கொண்டு வரணும்?
அப்புறம் இப்படியே போடுமா பிடிச்சிட்டு
அப்படியே உள்ள போனா.
வாங்க வாங்க, அப்படியே போங்க. அதோட ரெடியா இருக்கு. முட்டாயா. சித்திட்டு போங்க, சித்திட்டு போங்க. அப்புறம் என்ன, சித்திட்டு தானே வராங்க. கண்ணு தெரியுதா தெரியலையா?
நல்லா சொல்லி என்ன
நல்லா பாக்க நாளைக்கு நம்மள சவுண்ட் கேக்குற மாதிரி இறங்கப்பா. சவுண்டே
பதினொன்னு சொல்லியா? அவ்வளவுதான்.
மொத்தமே
பதினாறு பதினாறியா?
அள்ளி போட பாப்பா, அள்ளி போட.
இந்த பொண்ணு அள்ளி போடுங்க.
அளக்க சொல்றதுக்கு எவ்வளவு இது?
கொடுக்கறதுக்கு தான் கொடுக்கறதுக்கு தான் அதுக்குள்ள கிளம்பி அங்கே சாப்பாடு.
முடிய கழிச்சு வச்சுட்டு.
நீங்க பாத்துட்டு போங்க.
கொண்டு இறங்கி.